ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. வெயில் ரொம்ப அதிகம். வெளியே போகிறவர்கள் பத்திரமாய் போய் வாருங்கள். குடை பிடித்து கொண்டு போங்கள். தலையை மறைத்துக் கொள்ளுங்கள். நிறைய தண்ணீர் குடியுங்கள். பத்திரமாய் பாதுகாப்பாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று மாலை சபையில சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் அதிகமாய் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் இன்னும் அதிகமாய் உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றின் மத்தியிலேயும் இந்த சகோதரர்களின் ஜெபத்தை, ஐக்கியத்தை விட்டு விடாதீர்கள். வந்து கலந்து கொள்ளுங்கள். ஏனென்று கேட்டால், ஏசாயா 55ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனத்துக்கு கர்த்தர் விடுகிறதான ஒரு வார்த்தை, ஓ தாகமா இருக்கிறவர்களே. அப்ப நம்ம எதை செய்தாலும் தாகத்தோட செய்யணும், வாஞ்சையோட விருப்பத்தோட செய்யணும். தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான அழைப்பு. கடைசி கால இஸ்ரவேலர் என்று அழைக்கப்படுகிற நமக்கு இந்த அழைப்பையும் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிறார். அப்ப இது சொல்லும் போது எங்க போய் நாம் தேடுறது, எங்க இது கிடைக்கும் என்று நாம் கேட்டோமானால், 6ஆம் வசனத்துல சொல்லியிருக்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தம்மை தேடுகிறவர்களுக்கு தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதான அளவுக்கு அவர் ரொம்ப சமீபமாயிருக்கிறவர். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் யாருக்கும் தூரமானவர் அல்ல. அப்பா, பிதாவே, இயேசுவே, பெருமூச்சு விட்டா கூட பக்கத்துல வந்து நமக்காக பரிந்து பேசுகிற நல்ல ஒரு தேவன். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அப்படி கூப்பிடுகிறதுக்கு முன்னதாக நம்முடைய வழிகளில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் ஏற்படுத்த விரும்புகிறார். என்ன தெரியுமா? அடுத்த வசனம், துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அல்லேலூயா. நம்ம வேற யார்ட்டையும் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்ம தேடின உடனே கண்டடையத்தக்க தூரத்தில் இருக்கிற அவர் நம்முடைய வழிகளை நோக்கி பார்த்து, நினைவுகளை நோக்கி பார்த்து, விட வேண்டியவைகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்பினால் அவன் மேல் அவர் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கு, இப்ப நம்முடைய ஆயிடுச்சு, இப்ப அவர் அந்நிய தேவன் இல்லை. அவரை தேடின உடனே அவர் நம்முடைய தேவன். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். இந்த நாட்களிலே அங்கங்கே நிறைய சிலுவை தியானங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சிலுவை தியானங்களிலே முக்கியமான பேச்சு பொருள் என்னவென்று கேட்டால், இயேசுநாதர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவர். தம்மோடு கூட சிலுவையில் அறையப்பட்டவனை கூட மன்னித்தவர். தம்மை அறைந்தவர்களை பார்த்து சொன்னார், பிதாவை இவர்களுக்கு மன்னி, தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இப்படி தயை பெருத்த ஆண்டவரிடத்துல நாம் ஓடி வருவோம். அவர் துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிறார். அவரிடத்துல வந்து நம் கர்த்தரிடத்துல கேட்கிறது எதுவோ அதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள்.
சமீபமாயிருக்கையில் கூப்பிடுங்கள். இந்த நாளிலே அவரை கூப்பிடுகிற நாளாய் வைத்துக் கொள்வோமா? அவரிடத்திலிருந்து தயையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மை நாமே ஒப்பு கொடுத்திருப்போமா? பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலையில் தந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் எங்களுக்கு எவ்வளவு சமீபமாயிருக்கிறீர், எங்களை எவ்வளவு பெரிய ஜாதியாக்கி இருக்கிறீர். இப்படிப்பட்டதான ஸ்லாக்கியங்களை என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த அநேகருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க, நற்கந்தங்களாக இருக்க இயேசுவின் நாமத்தில் ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.